இன்றைக்கு ஜூன் 26. அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி சக்திவேல் அண்ணன் பேசுனதெல்லாம் கேட்டிங்களா? ஜாலியாக இருந்துச்சா? ஆ, பயப்படாதீங்க, அந்தளவுக்கு பயமுறுத்துகிற மாதிரிலாம் நான் பேச மாட்டேன், சரியா? நானும் அவரோட சேர்ந்து உங்களோட தான் இருந்து பேசுவேன். ஏன்னா நாங்களாம் அப்படி தான் உங்களோட சேர்ந்து படிக்கிற பிள்ளைங்களோட தான் ஆசிரியராக இருக்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு தலைப்பு என்னென்னா, இன்னைக்கு என்ன நாள் சொன்னாங்க? 3 நாள் சொன்னாங்கல்ல? அதில் ஒரு தலைப்பு பற்றி தான் உங்களோட பேச வந்திருக்கிறோம். நேற்று கூட நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி போதை ஒழிப்பு குறித்து பள்ளி மாணவர்கள்ட்ட பேச போகிறோன்னு. அங்கே ஒருத்தர் கேட்டார், மாணவர்கள்ட்ட போய் ஏன் பேச போகிறீங்க, அவங்க படிக்கிறவங்க, இதெல்லாம் குடிக்கிறவங்கள்ட்ட தான் போய் பேசணும் அப்படின்னு கேட்டாங்க. ஏன் இப்போ உங்கள்கிட்ட பேச வந்திருக்கோம் தெரியுமா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எப்படி தடுப்பீங்க? இப்போ ஏற்கனவே சக்திவேல் என்ன சொன்னாங்க, போதைன்னா என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு எல்லாம் என்ன சொன்னீங்க? போதைன்னு என்ன? போதை பொருள் என்ன? ம் ம் சரி, உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு போதை குடி போதை மட்டும்தான் தெரியும். நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா? குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கிறத பார்த்துருக்கீங்களா? அந்த விழுந்து கிடக்குறாங்கல்ல, நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஆள் போய் விழுந்து கிடந்தா எப்படி இருக்கும்? நமக்கு அசிங்கமாக இருக்குமா? அசிங்கமாக தானே இருக்கும். அந்த விழுந்து கிடந்தவங்க வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும்ல. அப்போ என்ன செய்யணும்? பெரியவங்களுக்கு நாம தான் சொல்லணும். அதனால தான் உங்ககிட்ட வந்து பேச வந்திருக்கிறோம், சரியா? குழந்தைங்க போய் சொன்னீங்கன்னா தான் பெரியவங்களுக்கு தெரிய வரும், ஐயோ இந்த மாதிரி நம்ம குழந்தையே வந்து சொல்லுதே அப்படின்னு. ஒரு இதுக்காக ஒரு குறும்பட காட்சி ஒன்று, இந்த மாதிரி டாஸ்மாக் இது குடிக்கிற இடத்துல எல்லாம் உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் உள்ளே போகிறாரு, போய் உட்காந்துட்டு அந்த குடிக்கிற பொருள்லாம் கேட்குறாரு. உங்களை மாதிரி ஒரு 8ஆம் படிக்கிற ஒரு பையன் அங்கேருந்து வர்றான். அவன் தான் வந்து எல்லாம் எடுத்து கொடுக்குறான். இவர் அந்த பையனை ஒரு அடி அடிக்கிறாரு. கன்னத்திலே அடிச்சுட்டு, படிக்கிற வயசுல இங்கே என்னடா வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. நீ படிக்கிற வயசுல இங்கேயே வந்திருக்கிற, நீ படிக்க போண்டியதானு அவர் அக்கறையாக கேட்குறாரு. எங்கே? குடிக்கிற இடத்துல. ஆனால் அந்த பையன் அங்கே வேலை தான் பார்க்குறான். அதுக்கு அந்த பையன் திருப்பி சொல்கிறான், நீ ஒழுங்காக வேலை பார்த்துருந்தானா, அதாவது அந்த ஆளை பார்த்து சொல்கிறான், நீ ஒழுங்காக வேலைக்கு போயிருந்து இங்கே குடிக்க வராமல் இருந்திருந்தா நான் ஏன் இங்கே வரப்போகிறேன் அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் குடிக்க வர போய் தான் அவர் மகன் படிக்க முடியாமல், படிக்க காசு இல்லாமல் வேலைக்கு வந்துடுறான். படிக்கிற வயசுல வேலைக்கு போகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? வீட்டில் வறுமை இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? சரி, இப்போ போதை போதைன்னு சொன்னாங்க எல்லாருமே. இந்த குடிக்கிற போதை சொன்னாங்க. குடிக்கிறதுனால என்னென்ன கெடுதி தெரியுமா?
குடிச்சா நுரையீரல் கெட்டு போகும், ஹார்ட் அட்டாக் வரும், கேன்சர் வரும். முதல்ல புகை பிடிச்சாலும் கேன்சர் வரும், வாயில் வைக்கிற புகையில வச்சாலும் கேன்சர் வரும். அதனால கேன்சர்லாம் வருது அப்படிங்கிறதுனால அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்துகிறவங்ககிட்ட நீங்கள் சொல்லணும், இதெல்லாம் பயன்படுத்தினா கேன்சர் வரும். கேன்சர் இருந்தால் என்ன ஆகும்? ஒரு குடும்பத்தில் அப்பாவுக்கு கேன்சர் இருந்தால் என்ன ஆகும்? குடும்பத்துக்கு வருமானமே வராது. இப்போ பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்? படிக்க போக முடியாது, அவங்க வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். சரி, இதெல்லாம் ஒரு போதையாக வச்சுருக்கீங்களா? உங்களுக்குன்னு ஒரு புதுசாக ஒரு போதை வந்திருக்கு தெரியுமா? வீட்டில் யாரெல்லாம் செல்போன் பார்க்குறீங்க? செல்போன் பார்க்குறவங்க யாரு? சும்மா சொல்லுங்க, உங்களை யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. செல்போன் பார்க்குறீங்களா? அதில் என்ன பார்க்குறீங்க? கேம் பார்க்குறீங்க, யூடியூப் பார்க்குறீங்க, யூடியூப் பார்க்குறீங்க. சிலர் கேம்லாம் அதிகமாக பார்க்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க? ஃபோனில் அதிகமாக பார்த்து பார்த்து ஃபோனுக்கு அடிமையாயிடுறாங்க. அதுவும் ஒரு போதை தான் இப்போ வந்திருக்க போதை. இப்போ அந்த செல்போன் பார்க்கறதுனால என்னென்ன பிரச்சனை வரும் தெரியுமா? கண்ணு பாதிக்கும், உங்க மூளை பாதிக்கும், ஞாபக சக்தி குறைஞ்சிரும், கேம்லேயே தான் இருக்கும். ஒரு ஊரில் ஒருத்தர் சங்கிலியால் கட்டி போட்டிருக்காங்க போஸ்டில். என்ன போட்டிருந்தாங்க? மெண்டல் ஆயிட்டாங்களா? பார்த்தீங்களா? அதை பார்த்த பிறகு நம்ம என்ன செய்யணும்? ஃபோனில் கேம் விளையாடுறத குறைச்சிக்கணும். சரியா? கை இப்படி தூக்கத்தில் கூட கை இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கா, அதுவும் அந்த போதையினால வந்ததா? அந்த ஃபோன் மேலே கேமில் உள்ள போதையில வந்தது. அதனால மாணவர்களாகி உங்களுக்கான போதை என்னன்னா, நீங்கள் அந்த செல்போன் மேல கேம் விளையாடுறது ஒரு பெரிய போதை. அதை வந்து இங்கே தொடக்கூடாது. அதெல்லாம் மறைக்கணும்னா என்ன செய்யணும்? செல்போன் பார்க்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? படிக்கணும். எதை படிக்கணும்? புத்தகம் மட்டும் படிச்சா, நம்ம பாட புத்தகம் மட்டும் படிச்சா போதாது, மற்ற கதை புத்தகங்களும் வாசிக்கணும். வீட்டில் இருக்கும்போது இந்த ஹோம்ஒர்க்லாம் தவிர்த்து அதெல்லாம் படித்து முடிச்ச பிறகு வீட்டில் கதை புத்தகங்களும் வாங்கி படிக்கணும். பள்ளியில இருந்து நூலகத்துக்கு கூட்டு போவாங்க சொல்லுங்க. நூலகத்தில் போய் புத்தகம் எடுத்து வாசிங்க. புத்தகம் வாசிக்க வாசிக்க நீங்கள் இந்த ஃபோனில் உள்ள போதைக்கு போக மாட்டீங்க. சரியா? அதனால மாணவர்களுக்கு சொல்ல வேண்டிய போதை ஒழிப்பு என்னன்னா, நீங்கள் செல்போன் பயன்படுத்தக்கூடாது. செல்போன் பயன்படுத்துறதுனால உங்களோட எண்ணம் பூரா மறைஞ்சு போயிடும், ஞாபக சக்தி போயிடும், ஃபோன்லேயே இருந்துடும். அதனால மாணவர்களுக்கான போதை என்பது செல்போன் பயன்படுத்துறது. பெரியவங்களுக்கான போதையில இருந்து நீக்கணும்னா நீங்க இப்பவே தெளிவாக இருந்துக்கணும். போதை ஆகவே ஆகாது. போதையில் இருந்தால் அவங்களோட அந்த குடும்பமே சீரழிஞ்சிடும். குடும்பம் சீரழிஞ்சா என்ன ஆகும்? நம்ம சமூகமே சீரழிஞ்சிடும். இந்த சமூக சீரழிவு அப்படின்னா என்னென்ன, அங்கேருந்து ஒரு தம்பி சொன்னாம்ல, என்ன சொன்னீங்க தம்பி? கொள்ளை, கொலை, களவு, திருட்டு ஏதோ சொன்னாங்க, திருட்டு எல்லாம் சொன்னாங்க. அது மட்டும் தான் இல்லை, சக்திவேலன் சொன்ன மாதிரி நீங்கள் கையில் பணம் இல்லைன்னா அவங்க போதைக்கு அடிமையாகி பணத்தை தேடி திருட போவாங்க. அடுத்தவங்ககிட்ட இருந்து வழிப்பறி கொலை பண்ணுவாங்க. கொலை பண்ண கூட தயங்க மாட்டாங்க. கொஞ்சமாக குடிக்கிறதுக்கான காசுக்காக கொலை பண்ண கூட தயங்க மாட்டாங்க. இதெல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாயிரும். நாளைக்கு என்ன ஆகும், இவங்களாம் ஜெயிலுக்குள்ளே போயிருப்பாங்க. அவங்க ஜெயிலுக்குள்ளே போயிட்டா அவங்க குடும்பம் அசிங்கமாகவும் கஷ்டப்படும். அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது. அங்குள்ள குழந்தைங்களாம் நல்லபடியாக வரணும் அப்படின்னா பெரியவங்க போதைக்கு போகாமல் இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம அந்த மாதிரி வயசு பசங்க தான் சொல்லணும், இந்த மாதிரி போதையில் போகாதீங்க, உங்கள் உடல்நலம் கெட்டு போகும், குடும்ப சூழல் கெட்டு போகும், பணம் கிடை இருக்காது, வறுமையாயிருங்க, அந்த மாதிரி இருக்கணும், எடுத்து சொல்லணும். அதுக்காக தான் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் இது சொல்லிட்டு இருக்கோம். புரியுதா? ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, குடிக்கிற போதையை பெரியவங்ககிட்ட இருந்து தவிர்க்கணும். இன்னொன்று, நீங்கள் செல்ஃபோனில் பாய்க்கிறீங்க இல்லையா, அந்த கேம் போதையை தவிர்க்கணும். கேம் போதையை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்னா புத்தகம் வாசிங்க. புத்தகம் அதிகமாக வாசிக்க வாசிக்க உங்கள் சிந்தனை நல்லபடியாக வரும். அதுக்காக தான் சொல்கிறது, இந்த போதை ஒழிப்பில் புத்தக வாசிப்பு மாணவர்களுக்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ நான் இந்த சின்ன விஷயத்தை வந்து முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் சக்திவேல் அண்ணன் வந்து அடுத்து உங்களுக்கு ஒரு உற்சாகமான ஒரு பாட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த பாட்டில் கேட்போம். சரியா? கேட்போமா? ரைட், நன்றி.